சொந்தம் எது சொந்தம்?
Good morning sir.
வாங்க சுந்தரம் பிள்ளை, உட்காருங்க. ஆமாம், என்ன விஷயமா என்னை பார்க்கணுன்னு நீங்கள் கேட்டீங்க?
ஒன்றும் இல்லை சார், வீட்டில் ஒரு பெரிய செலவு வந்திருக்கு. சொசைட்டியில் ஏதாவது லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே நீங்கள் எல்லா லோனும் வாங்கிட்டீங்க, இப்போ எப்படி முடியும் சுந்தரம் பிள்ளை?
இல்லை சார், சொசைட்டி லோன் இந்த மாதம் முடிய போகுது.
அப்படியா? அப்போ அடுத்த மாதமே புது லோனுக்கு அப்ளை பண்ணலாமே.
இல்லை சார், என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன்ல, அங்கே ஒரு சம்பிரதாயமான செலவு, சுபகாரியம் தள்ளி போட முடியாது சார். நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு இந்த மாதமே லோன் வாங்கி தர முடியும்.
உங்களுக்கு தெரியாதா, இது உடனே நடக்கிற விஷயம் இல்லை. மினிமம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாவது ஆகுமே.
சார், நீங்கள் நினச்சா முடியும். என் கஷ்டம் உங்களுக்கு தெரியும், எனக்கும் வேறு வழி இல்லை சார்.
சரி, எதுக்கும் அப்ளிகேஷன் கொடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு லோன் சீக்கிரம் கிடைக்க முயற்சி பண்ணுறேன்.
Thank you very much sir. Thank you.
வாப்பா மணி, என்னப்பா இது? கரெக்ட் டயத்துல சாப்பிடணுங்கிற எண்ணம் கூட உனக்கு இல்லையா?
அம்மா, இந்த கரெக்டு சாப்பாடு இதெல்லாம் என் தொழிலுக்கு ஒத்து வராதும்மா. இன்னைக்கு அரை நாளில் மூணு ஏரியா சுற்றி இருக்கேன்.
நீயும் நிறைய வெயில்ல சுத்துற, ஆனா ஒரு பத்து ரூபா கூட உன்னால சேர்க்க முடியல. உன் எதிர்காலத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மணி.
அப்பா, என் பிஸ்னஸ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வருது. இன்னைக்கு கூட ஒரு பெரிய ஆர்டர் பிடிச்சிருக்கேன். அது மட்டும் ஓகே ஆச்சுன்னா ஒரு நல்ல அமௌண்ட் வரும். என் பிஸ்னஸ் போக போக எப்படி டெவலப் ஆக போகுதுன்னு பாருங்க.
மணி, அப்படி ஏதாவது கிடைச்சதுன்னா இன்ஸ்டால்மெண்ட்லயாவது ஒரு பிளாட்டை வாங்கிடுப்பா. நமக்குன்னு இருந்த சொந்த பிளாட்டையும் வித்துட்டோம். நீ சம்பாதிக்கிறல பாதி பணம் இந்த வாடகைக்கே போயிடுதுப்பா.
என் பிஎஃப் பணம் பேங்க்ல இருக்கு. நீயும் கணிசமா ஒரு தொகை கொடு, ரெண்டையும் ஒன்னா சேர்த்து சொந்தத்துல ஒரு ஃபிளாட் வாங்கிடுவோம்.
ஆமா.
ஆமாப்பா, அந்த ஆந்திரா ஏரியா மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வச்சுங்க, ஒரு நல்ல அமௌண்ட் வரும். ஒரு பெரிய பங்களாவே வாங்கிடலாம்ப்பா.
இங்க அடிப்படை தேவைகளுக்கே பணம் இல்ல. நீங்க என்னடானா பிளாட்டு பங்களான்னு பேசிட்டு இருக்கீங்க.
என்ன லலிதா, இப்போ நமக்கு சொந்த வீடு முக்கியம் இல்லையா?
யார் இல்லைன்னு சொன்னாங்க? ஆனா எங்கட பொட்டு நகை கூட இல்ல தெரியுமா? எல்லாத்தையும் மார்வாடி கடையில வச்சிருக்கீங்க. ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியல. என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தி என்னை கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணா. இல்ல எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால வர முடியாது அப்படின்னு போய் சொல்லிட்டேன். அவ மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? பிசினஸ்க்கு வேணும் வேணும் தானே என்கிட்ட நகையை வாங்கினீங்க. அதெல்லாம் மீட்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லையா?
என்ன லலிதா, எந்த நேரத்தில் என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக போறது இல்லை. இப்போ நகைக்கு என்ன அவசரம்? அதுவும் இல்லாம நான் சம்பாதிச்சா உனக்கு தானே செய்ய போறேன்.
அப்ப மட்டும் ஏன் எனக்கு செய்றீங்க? நான் வீட்லயே அடைஞ்சு தானே கிடக்க போறேன். அமைதியா இருந்தா போருமே. ஏமாளி அப்படின்னு தலையில மிளகா அரைச்சிருவீங்க. எனக்கு நகையும் வேண்டாம், ஒண்ணும் வேணாம். உங்ககிட்ட இனிமே எதுவும் கேட்கவும் மாட்டேன்.
மணி, லலிதாவோட நகை எல்லாத்தையுமே அடகு வச்சிருக்கிற.
ஆ, ஆமாப்பா. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிடலாம்.
முதல்ல அதை செய். பாவம் லலிதா, அவகிட்ட இருந்து நகையை வாங்குனியே, ஒண்ணு ஒண்ணா திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணம் உனக்கு இல்லையா?
அம்மா, அதை திருப்பி அவ என்ன பண்ண போறா? பீரோவில் வச்சு அழகு பார்க்க போறா. அதுக்கு என்னம்மா அவசரம்? அதுவும் இல்லாமல் அதை திருப்புறக்கு இப்போ எங்கிட்ட ஏதுமா பணம்?
யார்கிட்ட அடகு வச்சிருக்கிற?
நம்ம உக்கம்சன் சேட்டுக்கிட்ட.
உடனே கிளம்பு, போய் நகையெல்லாம் மீட்டுட்டு வரலாம்.
அப்பா மெதுவா.
இதை பாரு, இந்த வீட்டில் அமைதி சந்தோஷமும் தான் எனக்கு முக்கியம். என் பிஎஃப்லேருந்து பணம் எடுத்து கொடுக்குறேன், உடனே நகையெல்லாம் மீட்டு கொடு. இதை பார், அதை கடனாக தான் கொடுக்குறேன், கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துடணும்.
இன்னும் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? அவர் சொல்ற மாதிரி முதல்ல போய் நகையை மீட்டுக்கிட்டு வா.
யாரு? அடே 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 அடே, வாங்க சுந்தரம் இல்ல, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ,
வெளியவே நிற்கிறீங்க, வாங்க உள்ள வாங்க, உட்காருங்க.
எங்கேயோ அவசரமாக கிளம்பிட்டீங்க போல் இருக்கு, தொந்தரவுக்கு மன்னிக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒன் மினிட், போகும்போது மறந்துடுவேன், அதான் புடவையை இப்பயே எடுத்து வச்சுக்கிறேன்.
எங்கே?
என் ஒய்ஃபை நர்சிங் ஹோமில் அட்மிட் பண்ணியிருக்கேன்.
ஆ,
என் டாக்டர் கூட இருந்து பார்த்துக்கிறா. அவங்களுக்கு இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
அட்மிட் ஆகிற அளவுக்கு ஒய்ஃபு உடம்புக்கு என்ன?
நேற்று திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துட்டா. டாக்டர்ஸ் ஹார்ட் அட்டாக்ங்கிறாங்க. பட் இப்போ எதுவும் பயப்பட முடியாது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவளுக்கு ஹார்ட்டு கொஞ்சம் வீக்கு தான். ஆ சரி, நீங்கள் வந்த விஷயத்த சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்லை சார், இந்த பக்கமாக வந்தேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு உங்களை பார்க்காம போனால் நல்லா இருக்காது இல்லையா, அதான் சார் வந்தேன்.
ஆ இருங்க, நீங்கள் சாப்பிட ஏதாச்சும்.
வேணாம் சார், நீங்கள் முதல்ல நர்சிங் ஹோம் கிளம்புங்க. எனக்கு பக்கத்தில் உள்ள ஒருத்தரை பார்க்க வேண்டிய வேலை இருக்குது. நான் இன்னொரு நாள் வரேன். வணக்கம்.
பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
Akila மேல இருக்கிற கோவத்தினால நான் அந்த வீட்டு பக்கமே வரல, அதனால தான் உங்களை பார்க்க முடியல. தனியாவா வந்தீங்க?
ஆமா, உன் தம்பி சிவா கிட்ட விலாசத்தை வாங்கிட்டு பஸ்ஸ புடிச்சு இங்கிட்டெல்லாம் தேடி வாரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு போ.
ஏங்கா அண்ணாச்சி கிட்ட சொல்லிருக்கலாம்ல, கூட்டு வந்து விட்டுருப்பாரு. நீங்க நம்ம ஏரியால இருக்கிற மார்க்கெட்டும் கோயிலையும் தவிர எங்கேயுமே போறதில்ல. ஏன் இப்படி தனியா வரீங்க?
ஐயோ, நான் அண்ணாச்சிக்கு தெரியாமல உன்னை பார்க்க வந்தேன்.
அண்ணாச்சிக்கு கூட தெரியாம வந்தீங்களா? என்ன சொல்றீங்க?
ஒரு பிரச்சனை லலிதா, ஆறுகிட்ட போய் கேக்குறதுன்னு தெரியல. உன் நினைவு வந்துச்சா, அதான் உன்னை பார்க்க வந்தேன்.
என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஊர்ல இருந்து என் தம்பி வந்திருக்கான் லலிதா. ஊர்லயே ஆத்தா வீடு வாங்க போகுதான். பணத்தை கேட்டு அவனை தொல்லை பண்ணிருக்கா. அவன் தொல்லை தாங்க முடியாம என்ன பார்க்க வந்துட்டான். அவனை பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருக்கு லலிதா.
எவ்வளோ பணம்
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கான். என்கிட்ட பத்தாயிரம் தான் இருக்கு.
இருக்கிறத கொடுத்து அனுப்புங்க, இல்லாததுக்கு என்ன பண்ண முடியும்?
ஐயோ, என் ஆத்தால பத்தி உனக்கு தெரியாது லலிதா. அவ ராங்கி புடிச்சவா. என் அப்போ ஒரு நாளைக்கு பணம் இல்லைன்னு சொன்னாலே அவங்கள குறவழி பிடிக்க போயிருவாங்க. பாவம் என் தம்பி, சின்ன பையன், அவன் என்னத்த பண்ணுவான்?
அண்ணாச்சி கிட்ட கேட்க வேண்டியது தானே?
ஐயோ, எங்க அண்ணாச்சிக்கு எங்க வீட்டு சனம்னா கட்டோட பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு தெரிஞ்சது என்னை தூக்கி போட்டு முதிச்சிருவாங்க. எங்க ஆத்தால சுத்தமா பிடிக்காது. என் கல்யாணத்தன்னைக்கு அருவாள் எடுத்துட்டு எங்க ஆத்தா வெட்ட போயிட்டாங்கல்ல, அது அவங்க கிட்ட சொல்லாம உன்கிட்ட வந்த. லலிதா, உன்னால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவி பண்ண முடியல. நான் இந்த மாசம் சீட்டு எடுத்து உனக்கு கொடுத்துட்றேன். என்ன நம்புவியா லலிதா?
என்னக்கா இப்படி பேசுறீங்க? என் குடும்பத்துக்கு நீங்க எவ்வளவு உதவி பண்ணிருக்கீங்க. என்ன பொண்ணு பார்க்க வரும்போது கூட நீங்க உங்க நகையை தான் தந்தீங்க. அதெல்லாம் நான் மறந்துருவேனா? இப்போ அத்தான் எல்லா பணத்தையும் பிசினஸ்ல ரொட்டேஷனுக்கு போட்டிருக்காரு. கையிலயும் எந்த பணமும் இல்ல. அக்கா இப்படி பண்ண என்ன? என் நகையெல்லாம் நான் உங்ககிட்ட தரேன், அத அடமானம் வச்சு சமாளிச்சுங்க.
ஐயோ, நகையா? இது தப்பாச்சே லலிதா. உங்க அத்தாங்கிட்ட நீ என்ன பதில் சொல்லுவ?
அக்கா இப்போதான் அவர் நகையெல்லாம் மீட்டு கொடுத்தாரு. அதனால ரெண்டு மாசத்துக்கு இதை பத்தியெல்லாம் பேச மாட்டாரு. நான் பாத்துக்கிறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? வாங்க உள்ள போலாம். ம்.
வாங்க மாமா, உட்காருங்க.
வீட்டில் அத்தை, பவானி, சிவா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் மாமா. அப்புறம் அகிலாவை போய் பார்த்தீங்களா?
ஆ,
அவ என்னதான் புத்திசாலியாக இருந்தாலும் பணக்கார இடம், புது இடம், புது மனுஷங்க. இப்போ எப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன மாப்பிள்ள, கல் மண் எல்லாத்தோடையும் பழகிடுவா. அவ்வளோ நல்ல மனசு இருக்குது அவளுக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. அகிலா விஷயமாக தான் உங்களை பார்க்க வந்தேன்.
என்ன மாமா, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி எதுவும் வந்துடக்கூடாது. அகிலாவுக்கு கல்யாணம் ஆகி மூணு மாதம் முடிய போதில்ல, தாலி பிரித்து கோக்கணும்.
ஆமாம், முறைப்படி நம்ம வீட்டில் வச்சு செய்யணுமே.
மாப்பிள்ளையோட அம்மா திடீர்னு அஞ்சு பவுனில் செயின் செஞ்சு அதில் தாலியை கோக்கணும்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட ஸ்டேட்டஸுக்கு அஞ்சு பவுனுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். ஆனால் நம்ம நிலைமைக்கு அது ரொம்ப பெருசுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு சொன்னதுனால என்னால் பணம் புரட்ட முடியல. ஆஃபீஸில் சொசைட்டி லோன் அப்ளை பண்ணியிருக்கேன். அது கிடைக்கிறது குறைஞ்ச முப்பது நாளாவது ஆகும். உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் நல்லாயிருக்கும். லோன் வந்ததும் திருப்பி கொடுத்துட்றேன். இப்போ உங்கள் சூழ்நிலை சரியில்லைன்னா பரவாயில்ல மாப்பிள்ள, ஒரு முயற்சி தானே. நாலு இடத்துல கேட்டால் ஒரு இடத்துல கிடைக்கும்.
என்ன மாமா, நான் என்ன மூணாவது மனுஷனா? நம்ம அகிலாவுக்கு தானே செய்ய போகிறேன். எங்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். மாமா, நீங்கள் நம்பிக்கையோடு போங்க. நாளைக்கு மத்தியானம் உங்களை ஆஃபீஸில் வந்து பார்க்குறேன்.
ரொம்ப நன்றி மாப்பிள்ள.
என்ன மாமா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? அகிலாவுடைய கல்யாணத்துக்கு வர முடியாதனால நம்ம குடும்பத்து மேலே பாசம் இல்லாமல் போச்சுன்னு அர்த்தம் இல்லை. பணக்கார இடம், மாப்பிள்ளையோட நிலைமை, இது ரெண்டையும் மனசில் வச்சு தான் அன்னைக்கு அகிலாவுடைய கல்யாணத்தை ஏற்று பேசினோம். எப்படியாவது ஏற்பாடு பண்ணிட்டு நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன்.
சரி மாப்பிள்ள, நான் புறப்படுறேன்.
வாங்க மாமா.
மொழி, என்ன படிச்சுக்கிட்டு இருக்கே?
டாடி கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
அவங்க சௌக்கியமா இருக்காங்களாம்மா? என்ன எழுதியிருக்காங்க?
கிறிஸ்மஸ்க்கு ஊருக்கு கூட்டி போறதா எழுதியிருக்காங்க.
ஆ,
இந்தாங்க, நீங்களே படிங்க ஆண்டி.
என்ன மலையாளத்தில் எழுதியிருக்காங்களா?
இல்ல, இங்கிலீஷ்ல தான் எழுதியிருக்காங்க.
Akila, Akila,
என்னத்த?
என் கண்ணாடியை கொண்டு வாமா, சீக்கிரமா வாயேன். என்னை விட்டுட்டு ஊருக்கு போப் போறியா? இரு இரு, உன்னை கொண்டாடும் போதே பிரிச்சு கொண்டாடக்கூடாது. இதுக்கு வேற நேரம் ஆகுது.
கொடுங்க, நான் பிரிச்சு.
இரு இரு, நானே பிரிச்சுட்டேன். ம்.
Akila, தாலி பிரித்து கோக்கிறதுக்கு உன்னை உங்கள் வீட்டில் எப்போ வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க?
அது ஒரு நல்ல நாளாக பார்த்து வந்து கூட்டிகிட்டு போகிறதா சொன்னாங்க.
தாலி என்ன ஒரு பத்து பதினஞ்சு பவுனில் போடுவாங்கல்ல?
பத்து பதினஞ்சு பவுனா?
என்ன ஜானகி புரியாமல் பேசிகிட்டு இருக்க? கல்யாணத்தும் போது அஞ்சு பவுன் போட்டால் போகிறேன்னு சொன்னேன், இப்போ திடீர்னு பத்து பவுன் பதினஞ்சு பவுன் சொன்னால் பாவம் அவங்க எங்கே போவாங்க?
நான் ஒன்றும் பத்து பதினஞ்சு பவுன் போடுங்கன்னு கேட்கலைங்களேங்க. அவங்களால முடியாதுன்னு எனக்கு தெரியும். நம்ம வித்யாவுக்கு தாலி பிரித்து கோக்கும்போது நம்ம பதினஞ்சு பவுன் போட்டோம், உஷாவும் பதினஞ்சு பவுன் போட்டுட்டு வந்தா. அதை தானே நான் கேட்குறேன்.
Akila, கொஞ்சம் காஃபி உண்டாம்மா. ஜானகி, உனக்கு எத்தனை நேரம் சொல்லியிருக்கேன் Akila முன்னால் இப்படியெல்லாம் பேசாதேன்னு. சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டியா?
நான் இப்போ என்ன தப்பாக பேசிட்டேன்?
அங்கிள், தாலி பிரிச்சு கோக்குறதுன்னா என்ன?
தாலி பிரித்து கோக்குறது நாம கல்யாணமான மூணு மாதத்துலேருந்து கல்யாணத்தும் போது போட்ட தாலியிலேருந்து மஞ்சள் கயித்தை எடுத்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி தாலியை தங்க செயின்லையோ இல்லை மறுபடியும் மஞ்சள் கயிற்றுலையோ கோத்து கொடுப்பாங்க. இது ஒரு புனிதமான சடங்கு தான். வேறு விதமாக சொல்லணும்னா பொண்ணு வீட்டுக்காரங்ககிட்டேருந்து பிள்ளை வீட்டுக்காரங்க பணத்தை பறிக்கிறதுக்கு இதுவும் ஒரு வழி. மொழி, தங்கத்தில் என்னமா இருக்கு? ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழற வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை.
சுப்பிரமணி வா, இந்தா இது புடியல. அத்தா ஏலே, அந்த துண்டு விரிச்சு போடு, விரிச்சு போடல சீக்கிரம்.
என்னக்கா பண்றீங்க?
இந்தா நீ கேட்ட பணம் நூறுரூபா கட்டு. ஆ, இது ஐம்பது ரூபா கட்டு, மூணு கட்டு வச்சுக்கல. இந்த மடத்தை நான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. திருப்பி போடு, திருப்பு திருப்பு திருப்பல அந்த பக்கம். இது மட்டும் உங்க அத்தான் கண்ணுல பட்டுடுச்சு, அடுத்த நிமிஷமே நான் பொட்டி படிக்க தூக்கிக்கிட்டு உன் கூட ஊருக்கு வந்து சேர வேண்டியதுதான். சட்டையை தூக்கு தூக்கு, திரும்பல. இது வெளியே தெரியாத சட்டை நல்லா இழுத்து விட்டுக்க. பத்திரம் பத்திரம்ல சுப்பிரமணி, பத்திரம்.
என்னக்கா நான் என்ன சின்ன குழந்தையா? அதெல்லாம் பத்திரமா கொண்டே சேர்த்துருவேன்க்கா. எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கிறத போலீஸ்காரங்க பார்த்தாங்கன்னா பாமும் வச்சிருக்கேன்னு பிடிச்சிக்க போறாக்கா.
லே நீ உஷாரா இருல, ஊருக்கு பத்திரமா போய் சேரு. நடுவுல பாத்ரூம் குத்ரூம் கூட எழுந்து வெளியே போயிடாத என்ன.
அதெல்லாம் பணத்தை கரெக்டாக ஆத்தா கையில கொண்டே சேர்த்துருவேன்க்கா.
ஐயோ பணம் மடன் சத்தம் படாதுல, அவர் காதுல விழுந்துரு போகுது.
ஏ என்னாச்சு, என்ன கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க,
தா தா வந்துட்டான்.
சீக்கிரம் கிளம்புங்க, பஸ் போயிட போதும் மாப்பிள, வாங்க.
நான் இந்த வரேன் தான்.
சுப்பிரமணி பத்திரமா ஊருக்கு போய் சேரு என்ன. பத்திரம் பத்திரம் பத்திரம்.
பத்திரம் பத்திரம்.
ஏய் என்ன பத்திரம் பத்திரம், அவன் என்ன சின்ன குழந்தையா? வாங்க மாப்பிள.
இல்ல அம்புட்டு தூரம் ஊருக்கு போகணும்ல, அதான் சொன்னேன்.
மடியில கணம் இருந்தா தானே வழியில பயம்.
ஆமாம் ஆமாம் தான், ஆமாம்.
என்ன மாப்பிள வைத்த வைத்து அமுக்கிட்டு இருக்காரு?
இல்ல காலையிலே என்கிட்ட வயிற்று வலின்னு சொன்னா அதான்.
வயிற்று வலிக்கா?
ஆமா ஆமாத்தா.
ஏ கூறு கட்டவள, அவன் தொலை தூரத்துல இருந்து வந்திருக்கானே, சூடுலாம் ஏறி இருக்காதா? நீ போய் விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வா, நல்லா தொப்புல சுத்தி தடவி விட்டான்னு வையு, எல்லாம் சரியா போயிடும். நீங்க சட்டையை தூக்க மாப்பிள.
விளக்கண்ணையா?
அவன் சட்டை எல்லாம் கட்டாதீங்க, அவனுக்கு விளக்கெண்ண ஆகாதுதான். ஒத்துக்காது இல்ல, ஒத்துக்காது.
ஆமா.
விளக்கெண்ணெய் ஊத்துக்கிடாதா? சரி, நீ என்ன பண்ண, போய் வெத்தலை எடுத்துக்கோ, கொஞ்சம் ஓமத்தை போடு, நாலு உப்புக்கல்ல போடு. மாப்பிள நீ ஆடு சவைக்கிற மாதிரி சவைச்சிரு, எல்லாம் சரியா போயிரும்.
ஓமாமா ஓமட்டு ஆத்தா.
என்ன இவன் இப்பவே உமட்டுங்க? இன்னைக்கு ஊருக்கே நீ போக வேண்டாம், நாளைக்கு போய்க்கலாம். போய் சட்டை கிட்டையெல்லாம் அவுத்து போட்டு படு போ.
ஐயோ, அங்க ஆத்தா வைவாங்க, இங்க சும்மா இருக்க. நீ கிளம்பு சுப்பிரமணி, கிளம்பு கிளம்பு.
நீயும் உன் ஆத்தாலும் சரியா போச்சுப்பா. போறப்ப ஜிஞ்சர் பீர் வாங்கி தரேன், குடிச்சிட்டு போ வா.
ஏதாவது கொடுக்காம விட மாட்டீல.
ஜிஞ்சர் பீரா? அவன் வயிற்று கட்டு அவராம இருந்தா சரி.
என்ன சுந்தரமில்ல சார், மணி ஒன்று பத்தாச்சு, லஞ்சுக்கு வரலையா?
இல்லை, என் மாப்பிள்ளை வரேன்னு சொல்லியிருந்தாரு, அவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் போயிட்டு வாங்க.
என்ன சார், கோடீஸ்வரன் வீட்டில் பொண்ணை கட்டி கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் கூட உங்கள் மூஞ்சில் பிரகாசமே வரலையா சார்?
மாமா.
வாங்க மாப்பிள்ளை, உட்காருங்க.
சாரி மாமா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல மாப்பிள்ளை, நீங்கள் எங்கெல்லாம் அலைஞ்சிங்களோ.
ஆமாம் மாமா, எனக்கு தெரிஞ்ச எல்லா இடமும் அலைஞ்சு பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. கடைசியாக உங்கள் பொண்ணு லலிதா தான் அவளுக்கு தெரியாமலேயே நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறா.
என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை?
வேற வழி தெரியாமல் யோசித்தேன். லலிதாவுடைய நகை ஒன்பது பவுன் இருந்துச்சு. அவளுக்கு தெரியாமையே அந்த நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க மாமா.
என்ன மாப்பிள்ளை இது? லலிதாவோட குணம் உங்களுக்கு தெரியும், அவளுக்கு தெரிஞ்சால் ரகளை பண்ணிடுவா. தப்பு மாப்பிள்ளை, வேண்டாம்.
அவள் எங்கே மாமா இதெல்லாம் யூஸ் பண்ண போறா? பத்து நாளைக்கு முன்னால் தான் என் கூட சண்டை போட்டு மார்வாடி கடையிலேருந்து நகையெல்லாம் மீட்டு வாங்கினா. அன்னைக்கு பீரோ வச்சு பூட்டினவ தான், அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. நானே பார்த்து கல்யாணம் காய்ச்சன்னு கூட்டி போனா தான் அந்த நகையை தேடுவா. இவ மட்டும் இல்லை, எல்லா பொண்டாட்டிகளும் இப்படி தான். புருஷன் கூட சண்டை போட்டு நகையை வாங்குவாங்க. ஆனால் ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. இதில் லலிதா மட்டும் விதி விலக்கா என்ன?
அவளுக்கு தெரியறதுக்கு சான்ஸே இல்லை மாமா. அப்படியே தெரிஞ்சாலும் நான் சமாளிச்சுக்கிறேன்.
இல்லை மாப்பிள்ள, லலிதா நம்ம குடும்பம் நம்ம தங்கச்சின்னு பார்க்க மாட்டா. அதுக்காக அவளுக்கு நம்ம குடும்பத்து மேலே பாசம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. வேண்டாமே.
இல்லை மாமா, அப்படியே தெரிஞ்சாலும் அகிலாவுக்குன்னு சொன்னா அவ ஒன்றும் சொல்ல மாட்டா. வெட்டி வீராப்பும் வீண் பிடிவாதம் தான் லலிதாவுக்கு அதிகம். மற்றபடி அகிலா மேல அவ உயிரே வச்சிருக்கிறா. அகிலாவுக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்காத அந்த கல்யாணம் நடந்ததும் அன்னைக்கு ராத்திரி முழுவதும் லலிதா தூங்காம அழுதுகிட்டு இருந்தது எனக்கு தான் தெரியும் மாமா. சாரி மாமா, என்னென்னோ பேசி உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டேன். இந்தாங்க.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.